தொட்டாச்சி அம்மன் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. மாரியம்மன் கேள்விப்பட்டிருங்க பட்டிருப்பாங்க, இருளாயம்மன், மடப்புர அம்மன் அப்படின்னு சொல்லி நிறைய அம்மன்கள் கேள்விப்பட்டிருப்பாங்க. யார் இந்த தொட்டாச்சி அம்மனுங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்கு.
அதாவது இந்த தொட்டாச்சி அம்மன்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணபிரானுடைய, அதாவது சிவனுக்கு சிவன் லிங்கத்துக்கு மேலே காலை வச்ச கண்ணபிரானுடைய வம்சத்தை சேர்ந்தவங்க இந்த பொண்ணு. இந்த தொட்டாச்சி வந்து பயங்கரமான கருப்பண்ணசாமியோடைய பக்தை. எப்ப எந்த வேலை செஞ்சாலும் அங்க போய் ஒரு க ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு ஏதாவது ஒரு வேட்டையாடின ப காயை மிருகத்தை அங்க வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் அவங்க வழக்கம். என் அப்பாவை பிரிஞ்சு என்னால் வாழ முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அங்கே கருப்பங்கோயிலில் இருக்கக்கூடிய வேல்களில் ஒரு சூள வேலை எடுத்து தான் உடம்புல சொருவி அப்படியே படுத்துறாரு. அந்த கருப்பங்கோயில் எப்படி இருந்துச்சானா ஃபுல்லாக ரத்தம் செதறி இருந்துச்சான். அவளோட அந்த தொட்டச்சியோட ரத்தம் செதறி அப்படியே இருந்துச்சான். ஒரு துடிப்பு துடிச்சு இறக்குறா. எல்லாருமே, அதாவது அங்க பழகுன அந்த ஊர் மக்களுக்கு கூட கண்ணீர் வரல, இந்த காப்பாத்தின மக்களுக்கு அவ்வளோ ஒரு கண்ணீர் வருது. ஐயோ இந்த பொண்ணை இப்படி பண்ணிட்டாங்களே, இவ தான் நம்ம கிராமத்துக்கு கன்னி தெய்வமா இருப்பான்னு சொல்லி இவளை எடுத்து.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நிறைய தெய்வங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். இதுல நேயர்கள் கேட்டதுல தொட்டாச்சி அம்மன் யார் இந்த தொட்டாச்சி அம்மன், தொட்டாச்சி அம்மனை பத்தி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தொட்டாச்சி அம்மன்னா யாரு, அவங்க எந்த ஊர்ல இருக்காங்க, அவங்களோட புராண கதை என்ன, அவங்கள எந்த வகையான மக்கள் அவங்கள கும்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்கள கும்பிட்டா என்ன மாதிரியான விஷயங்கள் நன்மை தரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரேவதி ராஜேஷ் கண்ணா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நேயர்கள் தொடர்ந்து இந்த கடவுளை பத்தி பேசுங்க, இவங்களை பத்தி கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அந்த வரிசையில பார்த்தா தொட்டாச்சி அம்மன் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. மாரியம்மன் கேள்விப்பட்டிருங்க பட்டிருப்பாங்க, இருளாயம்மன், மடப்புர அம்மன் அப்படின்னு சொல்லி நிறைய அம்மன்கள் கேள்விப்பட்டிருப்பாங்க. யார் இந்த தொட்டாச்சி அம்மனுங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்கு. அவங்க எந்த ஊர்ல இருக்கிறாங்க, அவங்கள எந்த வகையான மக்கள் தொடர்ந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க, எப்படி இந்த தொட்டாச்சி அம்மன் வந்தாங்க அப்படிங்கிற புராண கதையெல்லாம் நம்ம YouTamil நேயர்களுக்காக நீங்க தெளிவா சொன்னோம்.
ஸோ YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ தொட்டாச்சி அம்மன், அதாவது அம்மன்களுடைய பேர்கள் எல்லாமே நிறைய வகைகள் பேர் இருக்கும். ஸோ யாருக்கு நீங்கள் எந்த பேர் வந்து இப் இப்போ உள்ள நாகரிக முறையில பேர் வச்சாலும் அதில் ஒரு அம்பாள் கண்டிப்பாக இருப்பா. அதே போலதான் இந்த தொட்டாச்சி. தொட்டாச்சி அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இது என்ன தமிழ் பேர் இல்லையே அப்படின்னு, இது சுத்தமான ஒரு தமிழ் தெலுங்கு சம்மந்தப்பட்ட பேர். அதாவது இந்த தொட்டாச்சி அம்மன்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணபிரானுடைய, அதாவது சிவனுக்கு சிவன் லிங்கத்துக்கு மேலே காலை வச்ச கண்ணபிரானுடைய வம்சத்தை சேர்ந்தவங்க இந்த பொண்ணு.
சரி, ஓகே ஓகே.
அதான் இவங்களுடைய பூர்வீகம்.
அந்த கண்ணபிரான்ங்கிறவர் தானே கண் எடுத்து வேடரா வருவாரு, கண் எடுத்து கொடுப்பாரு.
சிவனுக்காக கொடுத்தாங்க. ஆமா ஆமா, அந்த வேடர் குலத்தை சேர்ந்த பொண்ணு இவங்க.
ஆஹ் சரி, அவங்க வம்சத்துல வந்தவங்க. Okay okay.
So அப்போ வந்து எவ்வளவு அம்பாள்கள் இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஆதி இவங்க.
ஓ, பழங்காலத்து, ரொம்ப பழங்காலத்து அம்மன். ஆஹ்
ஸோ இந்த தொட்டாச்சி அம்மன் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கரூர் திண்டுக்கல் மாவட்டத்துல மனைவாடி அப்படின்ற ஊர்ல இந்த அம்பாளுக்கு கோவில் இருக்கு.
சோ கரூர்ல இருக்கு இந்த அம்மா தொட்டாச்சி அம்மனோடது. கரூர் திண்டுக்கல் மாவட்டமா?
ஆமா, இப்ப நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போறோம், எல்லா தெய்வம் பாக்குறோம், எல்லாரையும் அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவோமா மாறி. ஆனா இவங்களுக்கு வேற எங்கேயுமே கோயில் கிடையாது, இந்த ஒரே இடத்துல மட்டும்தான் கோயில்.
அதான் பேரே புதுமையா இருக்கு தொட்டாச்சி அம்மன்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஐ மீன் சில பேரெல்லாம் வந்து வித்தியாசமா இருக்கும். கடும்பாடி அம்மன், தொட்டாச்சி அம்மன்.
ஆமா.
வண்டலூர் சைட் போகும்போது ஒரு அம்மன் இருப்பாங்க, அந்த அம்மன் இவங்கெல்லாம் வந்துட்டு காவல் தெய்வமா இருப்பாங்க. அவங்களாம் அந்தந்த இடத்துல மட்டும்தான் இருப்பாங்க. அவங்க பேர் கூட ரொம்ப புதுசா இருக்கும். சோ இந்த அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி தொட்டாச்சி அம்மனுங்கிற பேருமே வந்துட்டு எல்லாருக்கும் புதுமையா தான் இருக்கு. இந்த அம்மனோட கோயில் கரூர் மாவட்டத்துல, திண்டுக்கல் மாவட்டத்துல அங்க இருக்கு, அங்க மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற தகவலும் நம்ம காணொலி மூலமா அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இந்த அம்மனோட புராண கதை சொல்லுங்க. அவங்க எப்படி அந்த இடத்துல போய் உட்கார்ந்தாங்க, அந்த அம்மன் யாரு, எந்த குலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற சொல்லிட்டீங்க. வேடர் குலத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. ஏன் அங்க அந்த இடத்துல போய் அமர்ந்தாங்க அந்த அம்மன்?
அதுதான் விஷயமே. அங்கதான் சில சீக்ரெட்ஸே நிறைய இருக்கக்கூடிய விஷயம். அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா வேங்கை செங்காலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் வந்து அந்த வேடர் குலத்தை ஆண்டுகிட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பொன் குழந்தை பிறக்குது. ஸோ பிறக்கும் போதே அவங்க அம்மாவுக்கு வந்து அம்மா போட்டு இறந்துடுறாங்க.
யாரு? அந்த குழந்தையோட அம்மாவுக்கு.
இந்த தொட்டாச்சி, தொட்டாச்சியோட அம்மா. ஸோ அப்போ வந்து இந்த செங்காலைங்கிறவர் வந்து தன் பெண்ணை வந்து ஆண் போல வளர்க்குறாரு. ஸோ இப்போ இப்போதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பெண்ணும் ஆணும் சமமா இருக்காங்கன்ட்டு. ஆனா அந்த வேடர் குலத்துல ஆணும் பெண்ணும் சமமா பார்த்துட்டு இருந்தாங்க. வேட்டையாட போனாங்கன்னா மொத்த ஃபேமிலியும் போவாங்க, பெண்களும் போவாங்க வேட்டையாட.
சோ அந்த காலத்து கதைகள் எல்லாம் வச்சுதான் இந்த காலத்துல படம் எடுத்திருக்காங்க.
ஆமா.
இப்ப அவதார்னு ஒரு படம் இருக்கு. அதுல வேட்டையாடுறதுக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு வேடர் கூ கூட்டம் தான். ஆனா வேட்டையாடுறதுக்கு பெண்கள் முத கொண்டு தான் கூட்டிட்டு போவாங்க.
ஆமா. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வே செங்காலைங்கிறவர் வந்து அந்த பொண்ணுக்கு வில்வித்தையிலேருந்து எல்லாமே சூப்பரா சொல்லி கொடுத்துறாங்க. காட்டுக்கு போறோம் அப்படின்னா அந்த பொண்ணு குஷி ஆயிடுவாங்க. அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போவாங்க, அப்பாங்க வந்து அவங்க வயசு ஏஜோட போவாங்க. ஆனா மொத்தமா போவாங்க. இவங்க குலத்துல இருக்கிற ஒரே ரூல் என்னன்னா, சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள ஊருக்குள்ள பெண்கள் வந்துடணும்.
சோ ஆறு மணிக்குள்ள ஊருக்குள்ள பெண்கள் வந்துடணும். ஓகே.
அப்படி வரலைன்னா குழுவை விட்டு தள்ளி வச்சிருவாங்க.
ஓ சரி சரி.
அவ்வளோதான், இதான் அவங்களுடைய ரூலு. ஸோ இதை தான் வந்து நம்ம கே ஆர் விஜயம்மா நடித்த ஒரு ஆஹ் குறவன் மகளா, அதுல வந்து இவங்க லேட்டா வந்துடுவாங்க, அதோட தொடர்ச்சி வந்து இங்கேருந்து வந்ததுதான்.
ஆமா ஆமா
ஸோ அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எல்லாருமே வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அடுத்த வேட்டை வந்து இந்த நாள்ல போகலாம். அப்போ வந்து செங்காலையன் அவர் சொல்றாரு, இல்லை இல்லை நம்ம போனா அமாவாசை பகல் போகலாம், இல்லை அமாவாசை நம்ம போற வழக்கம் இல்லை, சரி ஓகே அப்ப ரெண்டாவது நாள் பகல் போகலாம், ஏன்னா ஆறு மணி ஆச்சுன்னா சந்திரன் பிற கம்மியாயிடும், வெளிச்சம் தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி சொல்றாங்க.
ஆமா
சரி ஓகே. அதுல நடுவுல இந்த தொட்டாச்சி வந்து பயங்கரமான கருப்பண்ணசாமியோடைய பக்தை.
பக்தை. தொட்டாச்சி அம்மன் வந்து கருப்பணசாமியோட பக்தை.
ஆமா, அவங்க மைண்ட் செட் என்னன்னா, இது ஒரு கல்லு, கல்லு நம்மள பாதுகாக்கும், கருப்பண்ணசாமின்னு அவங்களுக்கு தெரியாது, கல்லு இது இது நம்மள பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப எந்த வேலை செஞ்சாலும் அங்க போய் ஒரு க ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு ஏதாவது ஒரு வேட்டையாடின ப காயை க மிருகத்தை அங்க வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் அவங்க வழக்கம் அதெல்லாம்.
ஓகே. தெரியாது. ஓஹோ.
ஸோ இது பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, இவங்கெல்லாம் வேட்டைக்கு போறாங்க.
ஓகே
அதாவது அமாவாசை முடிஞ்ச மறுநாள், ஆடி அமாவாசை முடிஞ்சு மறுநாள் பிரதமையில இந்த ஆடி மாசத்துல போறாங்க. ஸோ போகும்போது வேட்டையாடுறாங்க, கொன்று ஒரு மலை அளவுக்கு மிருகத்தை கொண்டு போ குவிச்சிட்டாங்க. கரடியிலேருந்து ஆஹ் சிங்கத்துலேருந்து யானையிலேருந்து எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்க. அடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கும்போது இந்த தொட்டாச்சி அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மானை பார்த்துட்டு ஓடிட்டுறா. அந்த மானை பார்த்துட்டு ஓடிட்டு இருக்கும்போது வழி தெரியாம ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறா.
ஓகே ஓகே.
ஸோ இருட்ட ஆரம்பிக்குது, அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. எல்லாரும் இருக்காங்களான்னு செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது இந்த தொட்டாச்சி இல்லை அப்படிங்கிறது தெரியுது.
தொட்டாச்சி அம்மன் மட்டும் இல்ல, அந்த வேட்டையாட போன இடத்துல மானை பார்த்து ஓடிட்டாங்க.
இல்ல ஆமா, அந்த மானை வேட்டையாடுறதுக்காக போயிட்டு அங்க வழி தெரி சுத்தி பார்த்தா எல்லாம் ஒரு அதான் அந்த அமாவாசைக்கு மறுநாள்ன்ற போது ஒரு லைன் தானே வந்திருக்கும், நிலா வெளிச்சமும் இல்லை.
கண்டிப்பா தெரியாது, வெளிச்சம் இருக்காது.
அதனால அவ இருட்டுல மாட்டிக்கிட்டா. இவங்க செங்காலையன் என்ன சொல்றாரு, வாங்க கிளம்பலாம், மி மிச்சத்தை அப்புறம் பாத்துக்கலாம் சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு ஊருக்கு வந்துடுறாங்க. போறதுக்குள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் தான் பொண்ணு காணுமேன்னு ஒரு பயத்தோடயே கிளம்பி வராங்க.
போயிட்டாரு.
போயிட்டானா இந்த பொண்ணு வந்து இருட்டாவது, ச சாப்பாடு இல்லை, நம்ம ஊரோட கட்டுப்பாடு வேற, இருட்டாயிடுச்சு, என்ன செய்யுது ஒரு பயத்துல வே உச்சக்கட்ட ஒரு பயத்துல நடுக்கத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறா. அங்க வந்து ஃபுல்லா மழை பெஞ்சு இருக்கவே சேத்துல அப்படியே வழுக்கி விழுந்துடுறா.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறமா மழை திரும்ப மழை தூறுது. க அந்த கண்ணை திறந்து பார்க்கும்போது விடிஞ்சிருச்சு.
ஆ.
விடிஞ்சானா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த கரூர் மாவட்டம் இப்ப பேசிட்டு இருக்கோம், அப்ப வேற பேர் தானே இருந்திருக்கும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் என்ன இவ்வளவு அழகா ஒரு பொண்ணு இருக்கா, என்ன ஆச்சு தெரியும், கூட்டிட்டு வந்து அவங்க ஊர்ல வச்சு சாப்பாடு கொடுத்து தகவல் அனுப்புறாங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணு சொல்லுது, எங்க அப்பா வந்து செங்காலையன்னு வேடர் குலத்தோடைய தலைவர் அப்படின்னு சொன்னாங்கன்னா தகவல் அனுப்புறாங்க. தகவல் வந்தானா அப்பா ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவங்க அவங்க ஊர்ல இருக்கிற அஞ்சு ஆறு பேர் வராங்க.
ம்.
வந்தானா பொண்ணை பாக்குறாங்க. அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷப்பா, என் பொண்ணு உயிரோட இருக்கு அப்படின்னு.
பொண்ணு உயிரோட இருக்குங்க.
ஸோ கூட்டிட்டு வராங்க. அந்த ஊரோட எல்லை கிட்ட வராங்க. கருப்பணசாமி கோயில், அங்க ஒரு கருப்பணசாமி கோயில் வராங்க. வந்துட்டு, அம்மா உனக்கு வந்து நம்ம ஊரோட விதி தெரியும், இனி உன்னை வந்து என்னோட என்னோட ஊர்ல வந்து சேர்த்துக்க முடியாது. ஏன்னா சுத்தி உள்ளவங்க யாருமே இதை அப்செக்ஷன் பண்ணல.
ஸோ இந்த ஆறு மணிக்கு மேல அவங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, ஆமா, அவங்க வேணான்னு சொல்லல, கூட்டிட்டு வானும் சொல்லல. ஸோ ஊர் தலைவனோட பொண்ணாச்சுன்னு சொல்லி
கடவுளுக்கே அந்த அந்த கதிதான். பெண்கள் இப்ப வீட்டுல எல்லாம் எல்லா பிள்ளைங்களும் என்னன்னா லேட்டா போனா எங்க அம்மா திட்டுவாங்க அப்படின்னு கோவப்படுவாங்க. அந் அந்த சாமிக்கே அந்த நிலைதான், ஏன் லேட்டா வந்தேன்னு சொல்லிட்டு கேள்விதான் எழுந்திருக்கு.
ஸோ அவளுடைய சூழ்நிலை அந்த மாதிரி, அவளை தெய்வமாக்கணும்ல. அப்ப வந்து செங்காலையன் போய் தன் பெண்ணு பெண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த கூட வந்த மக்கள் வந்து பொண்ணு வேணானும் சொல்லலை, கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லலை.
மனசுக்குள்ளேயே வச்சுட்டு
ஆமா வச்சிருங்க, இவ்வளோ நல்ல பொண்ணு, இவ்வளோ அழகா ஒரு தேவதை மாதிரி பொண்ணு. அது செங்காலியன் காலெல்லாம் நடுங்குது. அரசன், அந்த வேடர் குலத்தோட அரசன்
ஆயிரம் இருந்தாலும் அப்பால அப்பா பொண்ணு பாண்டிங்னாலே அது ஒரு
குரல் உடைஞ்சி, அவ முன்னாடி அழுகலை, உடஞ்சி இந்த மாதிரிம்மா இந்த விதியை நம்மளே மாற்றக்கூடாது, ஸோ நீ இங்கே இருந்து பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறாரு.
கூடாது.
அவர் போற வரைக்கும் அந்த பொண்ணு அவங்க அப்பாவை பார்க்குது, அவங்க அப்பா திரும்பியே பார்க்கல. அவளோட சோகத்தோட மொத்த உருவத்துல விரக்தியில போயிட்டா. கத்தி குரல் உடையிற அளவுக்கு கத்தி அழுதா. கருப்பா நான் உன்னை தானே கும்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கே இந்த சூழல் சொல்லிட்டு அழுது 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 ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுறா, என் அப்பாவை பிரிஞ்சு என்னால் வாழ முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அங்கே கருப்பங்கோவிலில் இருக்கக்கூடிய வேல்களில் ஒரு சூள வேலை எடுத்து தான் உடம்புல சொருவி அப்படியே படுத்துறா. அந்த கருப்பங்கோயில் எப்படி இருந்துச்சானா ஃபுல்லாக ரத்தம் செதறி இருந்துச்சான். அவளோட அந்த தொட்டச்சியோட ரத்தம் செதறி அப்படியே இருந்துச்சான்.
ஸோ கேட்கும் போதே புல்லரிக்குது.
ஆமா
ஒரு ஒரு காட்டுல ஒரு கல்லு, அந்த கோயிலை சுத்தி ரத்தமா இருந்துச்சுன்னா
ஆமா, அந்த ரத்த ஆறு ஓடின மாதிரி அப்படி ஒரு இது இருந்துச்சான்.
ஒரு அகோர காட்சி.
அதுக்கப்புறமா ஆமா அகோரமான உச்சகட்டமான சோகமும் அது. ஸோ என்னன்னா அந்த ஊர் மக்கள் ஓடி வராங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடி வரும்போது இந்த பொண்ணு ஒரு துடிப்பு துடிச்சு இறக்குறா. எல்லாருமே அதாவது அங்க பழகுன அந்த ஊர் மக்களுக்கு கூட கண்ணீர் வரல, இந்த காப்பாத்தின மக்களுக்கு அவ்வளோ ஒரு கண்ணீர் வருது. ஐயோ இந்த பொண்ணை இப்படி பண்ணிட்டாங்களே, இவ தான் நம்ம கிராமத்துக்கு கன்னி தெய்வமா இருப்பான்னு சொல்லி இவளை எடுத்து அழகா அலங்காரம் பண்ணி பூக்களால பண்ணி ஸ்தம்பனம் அதாவது புதைச்சிட்டு அதுக்கு மேல ஒரு சிலை எழுப்பி இன்னமும் கன்னி தெய்வமா அந்த எல்லையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் குடும்பத்தாலேயோ சரி இல்லை வெளி நபர்களாலேயோ அந்த பெண்ணுக்கு ஒரு கஷ்டம்னு வந்துருச்சு, மன கஷ்டம்னு வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆளா அதாவது அரூபமாக வந்து காப்பாத்திட்டு இருக்கிறதாக இன்னமும் ஐதீகம்
ஸோ கன்னி தெய்வமா இன்னுமே தொட்டாச்சி அம்மன் இருக்காங்க.
இருக்கா.
நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும். ஆஹ் சிவன் பக்தை இருந்தாங்க, ஆஹ் முருகன் பக்தை இருக்கிறாங்க. கருப்பசாமியை கும்பிட்ட ஒரு பக்தை தான் இந்த தொட்டாச்சி அம்மன். அப்பாவை விட்டுட்டு பிரியிறோமேன்னு அந்த இடத்துலயே சூலத்தை எடுத்து அவங்க வயித்துல குத்தி அந்த இடத்துலயே இறந்து போயிட்டாங்க. அவங்களதான் அந்த ஊர்ல இருக்க மக்கள் இன்னைக்கு வரைக்கும் காவல் தெய்வமா கன்னி தெய்வமா வந்து இப்ப வரையும் இன்னைக்கு வரைக்கும் அந்த கோவில் இருக்க கும்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்து நம்ம காணொலியை பார்த்து மக்கள் தெரிஞ்சு
இன்னும் அந்த கோவில் திருவிழால கூத்து கட்டி ஆடும்போது அந்த கடைசி கிளைமேக்ஸ் வரும்போது அந்த ஊர் மக்கள் இன்னமும் தன்னை மீறி, அதாவது இது நடந்த ஒரு ந- பல நூற்றாண்டாயிடுச்சு, இப்ப உள்ள பசங்களும் உட்காரும் போது அந்த ஒரு க்ஷண நேரம் தன்னை மீறி அந்த பாச ரீதியான ஒரு கண்ணீரை கண்டிப்பா பார்க்க முடியும்.
ஸோ யாருக்குமே தெரியாது அப்பா மகள் பாண்டிங்ல ஒரு கோவில் இருக்கு அப்படின்னு. ஒரு தந்தையை விட்டு பிரியக்கூடாதுன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்துட்டு என்ன என்னதான் ரூல்ஸா இருந்தாலும், என்னதான் பெண்கள் கல்யாணமாயி கணவர் வீட்டுக்கு போனாலும் அந்த போகும்போது அப்பாவை விட்டுட்டு போறோமே அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கடவுள் இருக்கிறாங்க, தொட்டாச்சி அம்மன் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு நம்ம காணொலியை பார்க்குற நேயர்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய கடவுள்களை பத்தி கேட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம தெரி தெளிவா சொல்லிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸும் அந்த மாதிரி தான் இருக்கு. இதை பத்தி சொல்லுங்க சொல்லுங்க தான் கேக்குறாங்க. இது போல இன்னொரு கடவுளை பத்தின வரலாறையும் நம்ம தெளிவா சொல்லலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.